ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாத்துக்கும் அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, கிச்சன் டிப்ஸும் நம்ம வீட்டு வேலைகளை எப்படி சீக்கிரமாக முடிக்கிறதுங்கிறது தாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இப்போ தான் நம்ம வீடியோவை மொத மொத பார்க்குறதா இருந்தால் சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நம்ம பார்க்கக்கூடிய மொதல் டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, மழைக்காலங்களில் பிரியாணி மசாலா அரைக்கிறது பார்த்தீங்கன்னா ஒரு டாஸ்காட்டாக இருக்கும். ஏன்னா அந்த ஏலக்காயெல்லாம் பார்த்தீங்கன்னா சரியாகவே காயாது. இதை நம்ம அரைக்கும் போது நம்ம மிக்சி ஜாரில் சரியாக அரைப்படாது, அப்படியே கயிறு மட்டும் திப்பி திப்பியாக இருக்கும். இதை நம்ம எப்படி அரைக்கலான்னு பார்த்தீங்கன்னா, அடுப்பில் ஒரு கடாய் வச்சுக்கலாங்க. இந்த பிரியாணி மசாலா அதில் போட்டு அடுப்பை வந்து லோ ஃப்ளேமில் வச்சு இதை ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம வந்து இப்படியே அறுத்து வறுத்துக்கலாங்க. வறுத்துட்டு இதை அப்படியே நம்ம வந்து ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு பத்து நிமிஷத்துக்கு இதை எடுக்காமல் நம்ம அப்படியே வச்சுட்டோம்னா அந்த சட்டியில் இருக்கக்கூடிய ஹீட்டில் இந்த ஏலக்காய் பட்டை எல்லாமே ரொம்பவே ஃப்ரெஷ் ஆயிரும். மொதல் இருந்ததுக்கு இப்போ பார்க்கறதுக்கு பாருங்கள், ஏலக்காயெல்லாம் நல்லாவே காஞ்ச மாதிரி ஆயிடுச்சு. இதை நம்ம அரைச்சோம்னா நமக்கு வந்து நல்லாவே தூளாயிரும். இதை அரைக்கிறதுக்கு முன்னாடி ஒரு உலக்கில் இதை பட்டை ஏலக்காய் எல்லாத்தையும் போட்டுட்டு நம்ம சப்பாத்தி கட்டை இருக்கும் இல்லையா, அந்த சப்பாத்தி கட்டையில் லைட்டாக நம்ம குத்தி விடும்போது பார்த்திங்கன்னா இந்த நீளமாக இருக்க பட்டைகள்லாம் நல்லா உடஞ்சி போய் நம்ம மிக்சி ஜாரில் அரைக்கிறதுக்கு ரொம்பவுமே ஈஸியாக இருக்குங்க. இந்த பட்டையை நம்ம அப்படியே மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சோன்னு பார்த்தீங்கன்னா அது பிளேடு வந்து உடையத்துக்கு நிறையாவே சான்ஸ் இருக்குது. எனக்கு உடஞ்சிருக்கு, அதனால தான் நான் சொல்கிறேன். இதை எல்லாத்தையும் நான் சப்பாத்தி கட்டையில் போட்டு நல்லா தூள் பண்ணிட்டேங்க. ஜாரில் வந்து கொஞ்சமாக போட்டு ஒரு சுற்று சுற்றிட்டு அது மேலே மீதம் இருக்க பிரியாணி மசாலாவும் போட்டு நல்லா நம்ம சுற்றி எடுக்கும்போது பார்த்திங்கன்னா நல்லாவே சூப்பராக பவுட்ராயிரும். இதை நம்ம சலிக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க, இப்படியே நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இது வந்து எனக்கு ஆறு மாதத்துக்கு அப்படியே இருக்கும், வாசம் வந்து போகவே போகாது. நம்ம இதுக்கு டைட்டான ஒரு கண்டெய்னரில் போட்டு வைக்கும் போது பார்த்திங்கன்னா நமக்கு வாசம் போகாமல் பிரியாணி மசாலா சூப்பராக இருக்குங்க. இந்த ஜாரை இப்போ எப்படி க்ளீன் பண்ணலான்னு பார்த்தீங்கன்னா, ஒரு ரெண்டு எலுமிச்சம்பழம் எடுத்திருக்கேன். அந்த எலுமிச்சம்பழத்தை குட்டி குட்டியாக நறுக்கி இதில் போட்டுட்டு இது கூட கொஞ்சமாக நம்ம பாத்திரம் விளக்கக்கூடிய ஜெல் போட்டுக்கலாங்க. இல்லாட்டி சோப்பு கூட அதை போட்டுட்டு ஒரு ஸ்பூன் அளவு தண்ணி ஊற்றிட்டு நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சி எடுக்கும் போது பார்த்திங்கன்னா இந்த பட்டை ஏலக்காய் வாசம் இந்த ஜாரில் துளி கூட இருக்கவே இருக்காதுங்க. நான் கழுவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இந்த பிளேடு கடியிலெல்லாம் பார்த்திங்கன்னா அந்த மசாலா வந்து உள்ளே போய் தங்கிக்கும். நம்ம இந்த மாதிரி அரைக்கும் போது அதுக்கும் நமக்கு வந்து க்ளீனாக வந்துடும். இந்த ஜாரில் பிரியாணி மசாலா வாசனை கொஞ்சம் கூட இல்லைங்க. இது பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் பார்க்கலாம். நம்ம காய்கறியெல்லாம் கட் பண்ணதுக்கு சாப்பிங் போர்டு வச்சுருப்போம், இல்லாட்டி முறம் வச்சுருப்போம். இது ரெண்டில் ஏதாவது ஒன்று வச்சு தான் நம்ம காய்கறிலாம் நறுக்குவோம். காயெல்லாம் நறுக்கிட்டு அந்த டஸ்ட்டெல்லாம் தூக்கி போட்டுட்டு நம்ம அதெல்லாம் க்ளீன் பண்ணுற மாதிரி இருக்கும். இனிமேல் அதை நம்ம செய்ய வேணாங்க. நம்ம காய் கட் பண்ணுறதுக்கு முன்னாடியே அடியில் ஒரு பேப்பரை விரிச்சிட்டு நம்ம காய்கறியில் இருக்க குப்பையெல்லாம் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வேலைகள் வந்து ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும். க்ளீன் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. நம்ம இந்த மாதிரி பேப்பரை விரிச்சிட்டு அதில் எல்லா டஸ்ட்டையும் போட்டுட்டு நம்ம தூக்கி போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வேலைகள்லாம் ரொம்பவுமே ஈஸியாக இருக்கும்.
இடமும் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே க்ளீனாக இருக்கும். இதுக்காக நம்ம எதுவும் எடுத்து நம்ம கழுவணும் க்ளீன் பண்ணணுங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த மாதிரி நம்ம வேலை பார்த்துட்டு காய்கள் எல்லாத்தையும் ஒரே இடத்துல குப்பைகள் போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு வேலைகள்லாம் ரொம்பவுமே ஈஸியாக முடிஞ்சிடும். அந்த டைல்ஸை துடைக்கணுங்கிற அவசியமே இல்லைங்க. இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வேலைகளை முடிஞ்ச அளவுக்கு ரொம்ப சுருக்கிக்கோங்க. இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பாதாம் பருப்புலாம் பார்த்திங்கன்னா கொஞ்சம் நாளையிலே அது வந்து பவுத்து போயிடும். அதில் இருக்க டேஸ்ட்டு பார்த்திங்கன்னா நல்லாவே இருக்காது, ஒரு மாதிரியாக போயிடும். பாதாம் பருப்புலாம் எப்பயும் புதுசு போலவும் அதே டேஸ்ட்லேயும் இருக்கிறதுக்கு நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, இந்த பாதாம் பருப்பில் அரை ஸ்பூன் அளவு சர்க்கரை போட்டுக்கிறேன். சர்க்கரை போட்டுவிட்டு இதை நல்லா குலுக்கி விட்டுக்கலாங்க. இதை நம்ம குலுக்கி விட்டு இப்படி வைக்கும் போது பார்த்திங்கன்னா நம்ம பாதாம் பருப்பு கடையில் வாங்கும்போது எப்படி ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சோ அதே மாதிரியே எப்போவுமே இருக்கும். நான் இதே மாதிரி தான் எங்கள் வீட்டில் நான் யூஸ் பண்ணிருக்கேன். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணி வைக்கும் போது பார்த்திங்கன்னா பருப்பு வந்து கெட்டும் போகாது, அதில் எந்த வாடையும் வராது, நமத்தும் போகாதுங்க. பருப்பு நம்ம வாங்கும் போது எப்படி ஃப்ரெஷ்ஷாகவும் டேஸ்ட்டாகவும் இருந்துச்சோ அதே டேஸ்ட்டில் தான் இருக்கும். பிடிச்சிருந்தா நீங்கள் மறக்காமல் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய நெயில் கட்டர் சரியாக நெயில் கட் பண்ணாட்டி அந்த நெயில் கட்டரை வந்து நம்ம தூக்கி போட்டுருவோம். இனிமேல் நம்ம அப்படி செய்ய வேணாங்க. நம்ம வீட்டில் யூஸ் பண்ணிட்டு வச்சுருந்த மாத்திரை கவர் இருக்கு இல்லையா, அந்த கவரை வந்து நம்ம குட்டி குட்டியாக நறுக்கும் போது பார்த்திங்கன்னா நெயில் கட்டர் நல்லாவே ஷார்ப்பாக இருக்கும். மொதல் இருந்ததுக்கும் இப்போ இருக்கிறதுக்கும் நெயில் கட்டருக்கும் நிறையாவே உங்களுக்கு டிஃப்ரெண்ட் தெரியுங்க. இந்த மாதிரி நீங்கள் மாத்திரை கவரை குட்டி குட்டியாக நறுக்கும் போது நெயில் கட்டர் ஷார்ப்பாகிறதுக்கு ரொம்பவுமே சான்ஸ் இருக்குது. நீங்களும் உங்கள் வீட்டில் இந்த மாதிரி நெயில் கட்டர் இருந்துச்சுன்னா இந்த மாதிரி மாத்திரை கவரில் கட் பண்ணி பார்த்து ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். மழைக்காலங்களில் எலுமிச்சம்பழம்லாம் பார்த்திங்கன்னா ரொம்பவுமே அழுகி போய் ஒரு மாதிரியாக போயிடும். நம்ம எப்படி தான் பாதுகாத்து வச்சாலும் அது கெட்டு போயிடும். அது கெட்டு போகாமல் இருக்க நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா, எலுமிச்சங்களில் லைட்டாக நம்ம ஆயில் தடவி பேப்பர் சுற்றி நம்ம பாக்ஸில் போட்டு வைக்கிறதுனால பார்த்திங்கன்னா எலுமிச்சம்பழம் வந்து கெட்டே போகாதுங்க. இந்த எலுமிச்சம்பழம் பார்த்திங்கன்னா நமக்கு ரெண்டு மாதம் வரையிலும் அப்படியே கெட்டு போகாமல் ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நான் அதை ட்ரை பண்ணி பார்த்தேன், எனக்கு ரிசல்ட் வந்து சூப்பராக இருந்துச்சு. ஸோ உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன். எல்லா எலுமிச்சம்பழத்துலேயும் நம்ம வீட்டில் யூஸ் பண்ணக்கூடிய எந்த ஆயிலாக இருந்தாலும் பரவாயில்ல, தடவிட்டு பேப்பரை சுற்றி நம்ம ஃப்ரிட்ஜில் போட்டு வச்சுக்கலாங்க. இதே மாதிரி இன்னொரு டிப்ஸ் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம துணிப்பை யூஸ் பண்ணுவோம் இல்லையா, துணிப்பையிலையும் நம்ம எலுமிச்சம்பழங்களில் வைக்கிறதுனால பார்த்தீங்கன்னா பழங்கள் வந்து கெட்டே போகாத அப்படியே இருக்குங்க. இதே நம்ம ஃப்ரிட்ஜில் வந்து ஸ்டோர் பண்ணிக்கலாம். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். பிளாஸ்டிக் டப்பாவில் அரை டப்பாவுக்கு தண்ணி வச்சுருக்கேங்க. இதில் வந்து ஒரு நியூஸ் பேப்பரை நல்லா தண்ணியில் போட்டு நல்லா முக்கிக்கலாம்.
சுருட்டிட்டு.
இதை நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா இதை ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாங்க. நான் ஃப்ரிட்ஜில் வைக்கும் போது ஃப்ரிட்ஜில் இருந்து வரக்கூடிய பேட் ஸ்மெல்லு வரவே வராதுங்க. இந்த பேப்பருக்கு அந்த பேட் ஸ்மெல் எல்லாத்தையும் எடுத்துரும். பிடிச்சிருந்தா நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னென்னு பார்க்கலாம். குக்கர் மூடிகளும் சரி, குக்கரில் இருக்க பெல்ட்டுகள்லையும் சரி, நம்ம ஆயில் தடவிட்டு யூஸ் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா நம்ம பருப்பு வேக போடும்போது பருப்பு வந்து பொங்கவே பொங்காதுங்க. இந்த மூடிகள்லையும் பார்த்தீங்கன்னா பருப்பு வந்து ஒட்டவே ஒட்டாது. நம்ம ஆயில் தடவி இருக்கிறதுனால பருப்பு ஒட்டாமல் எல்லாமே கீழே இறங்கிரும். இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணும்போது பார்த்திங்கன்னா நமக்கு பெல்ட்டும் பார்த்திங்கன்னா ரொம்ப நாள் வரையிலும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இந்த குக்கர் வாங்கி எனக்கு ஆறு ஏழு வருஷம் ஆச்சு. நான் இன்னமும் இதே பெல்ட்டில் தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். பிடிச்சிருந்தா இந்த டிப்ஸை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம அடுத்த டிப்ஸ் என்னன்னு பார்க்கலாம். ஒரு கிண்ணம் எடுத்துக்கலாங்க. அந்த கிண்ணத்தில் கொஞ்சமாக உளுந்தம்பருப்பு, இது கூட கொஞ்சம் கடலப்பருப்பு, அதுக்கப்புறம் கடுகு, அதுக்கப்புறம் சீரகம், இது கூட கொஞ்சமாக நம்ம காஞ்ச வத்தலையும் நம்ம நறுக்கி போட்டுட்டு மிக்ஸ் பண்ணி வைக்கிறது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா நம்ம தாளிக்கிறதுக்கு ஒன்று ஒன்றா போடும்போது பார்த்திங்கன்னா நமக்கு ரொம்பவுமே நேரமாயிரும். இந்த மாதிரி நம்ம எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம தாளிக்கும் போது நமக்கு வேலைகளும் ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிருங்க. இந்த மாதிரி நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டால் நமக்கு வந்து ரொம்ப குவிக்காக இருக்கும். நம்ம எப்போவுமே கடுகு, கருவேப்பிலை, ஜீரகம் இல்லாமல் நம்ம தாளிக்க மாட்டோம் இல்லையா? நம்ம இது எடுத்து வச்சுக்கிட்டோம்னு பார்த்திங்கன்னா நம்ம அடுப்படி வேலைகளில் ரொம்ப ஈஸியாகவே முடிச்சிடலாம். இந்த டிப்ஸு பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். பொதுவாகவே சர்க்கரையில் பார்த்திங்கன்னா எறும்பு வந்து அதிகமாக வர ஆரம்பிச்சிரும். நம்ம எப்படி தான் சர்க்கரையை ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தாலும் அதுலேருந்து எறும்பு வராமல் இருக்காது. அது வராமல் இருக்கிறதுக்காக நம்ம என்ன செய்யலான்னு பார்த்தீங்கன்னா கிராம்பு இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கிராம்பை நம்ம சர்க்கரை மேலே போட்டு வைக்கிறனால இந்த கிராம்போட வாசத்துக்கு நமக்கு வந்து எறும்பு வரவே வராதுங்க. எப்போவுமே நம்ம சர்க்கரையில் நாலஞ்சு கிராம்பு போட்டு வச்சிடலாங்க. டிப்ஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா மறக்காமல் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். இவ்வளவு நேரம் பொறுமையாக என் வீடியோவை பார்த்தவங்க எல்லாத்துக்கும் ரொம்ப ரொம்ப thanks. Thank you for வாட்சிங். அஸ்ஸலாமு அலைக்கும்.